ஹாய் நண்பா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சரி ஓகே, இன்னைக்கான வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிக்காம ஓடும் ஆறு. இந்த வீடியோவை ஃபுல்லாக பாரு, உங்களுக்கு அடிக்காதுங்க போரு. நான் பண்ண போறேன் ஒன் we four.
சிங்கம் களை இறங்கிருச்சு.
சும்மா சொல்லக்கூடாதுங்க, ஒரு ஒரு மேட்சும் தரமாக இருக்கும். நான் ஒத்தாலே நாலு பேரை சொயிட்டி சொயிட்டி அடிப்பேன். அது இல்லாமல் இம்பாசிபிள் மூமெண்ட் எல்லாம் நிறைய இருக்கும். இதை பார்க்குற உங்களுக்கே தலையை சுற்றிடும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன்.
எல்லாருக்கும் என்ன பார்த்தா எப்படி இருக்குது? இலக்காரமா இருக்குதா?
ரைட்டு விடுங்க, நான் அடிக்கிறத பார்த்துட்டு சூப்பர் ப்ரோ அப்படின்னு நீங்கள் சொல்கிற அளவுக்கு நான் நல்லா விளையாடுவேன். சரி வாங்க, நம்ம வளவல்ல பேசாமல் போயிடலாம். முதல்ல ஏட்ரா பூஞ்சி முதல்ல போய் ஏட்ராப் எடுத்துருவோம். நம்ம டீம் மட்டும் சும்மாவே இருக்க மாட்டேங்கிறானுங்க, அடிக்கலான்னு போய் அடி வாங்கி செத்து போயிடறானுங்க. ஒரு டவுன் எப்படியோ பட்டுக்கிறான். கிரேனேட் போட்டால் கிரேனேட்ல கரெக்டாக ஒருத்தன் நாக் ஆகிடுவான் பாருங்களேன்.
மஜ்ஜா மல்ச்சம் செம்மையா சூப்பரா.
ஸ்டார்டிங்கை போடும் பாக்கு கிரேனேட்ல ஆயிட்டான் ஒருத்தனாக்கு, அப்படியே போய் அவனுங்களை போட்டு தாக்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நான் கிளம்பிட்டேன். சரி அடிக்கிறேன் வந்து பார்த்தீங்கன்னா கவர் எடுத்துட்டானுங்க. சரி ஒரு குளோவால் தான் இருந்துச்சு, நம்ம டீம்மேட்டை காப்பாற்றி விட்டுருவோம்னு காப்பாற்றிட்டேன். ஆனால் காப்பாற்றுறதுக்கு நம்மளுக்கு கடைசி வரைக்கும் ஒருத்தர் கூட அடிக்க மாட்டாருங்க. நான் தான் எல்லாரையும் அடிப்பேன். ஓரியன் பவரை போட்டு அடிச்சிருவோம். ஏன்னா ஃபர்ஸ்ட் ரவுண்ட் நாங்கள் வின் பண்ணிட்டோம். அவனுங்கிட்ட கன் இல்லை, டெசர்ட் இல்லைக்குது. இருந்தாலும் சில பேர் கன்று வச்சிருந்தாங்க. சரி ஓகே அடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நானும் முடிஞ்ச அளவுக்கு அடிச்சு மூணு பேர் நாக் பண்ணிட்டேன். லாஸ்ட்டாக ஒருத்தன் தாங்கிறான். பயமுறை நான் இருக்குது தெரியாம அப்படியே ரிவ்யூ பண்ண பாருங்க, போடா வீட்டுக்கு அப்படின்னு அனுப்பிச்சு விட்டேன். இந்த இது இந்த இடத்த வந்து பார்த்தீங்கன்னா நான் அவுட் ஆயிருந்தேன்னா மேட்சே போயிருக்கும். அடுத்து இந்த இடத்த வந்து பார்த்தீங்கன்னா வழக்கம் போல தான் நம்ம வந்து ஏட்ரா போட்டால் அதை போய் பொறுக்கிடுவோம் இல்லையா. சரி ஓகே, நம்மால் கொஞ்சம் டேமேஜ் பண்ணியிருப்பார் போல, இது மேலே போய் பொட்டி ஆயிட்டாரு. சரி நம்ம போய் அடிப்போம், டேமேஜ் யாருன்னா பண்ணியிருந்தா அடிக்கலாம்னு பார்த்தா மூணு பேர் பயபோல மெடிட்டு சுத்தினான். நான் மெடிட்டு சுத்தினவன் மட்டும் தான் டார்கெட் வச்சேன், வேற எவனையும் டார்கெட் வைக்கல. ஒரே ஒத்து அவன் காலி ஆயிட்டான். ஆனால் ரெண்டு பேர் இருந்தானுங்க. நம்மளால வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் அடிச்சா கூட ஈஸியாக ரிவ்யூ பண்ணுவானுங்க. குளோவால போட்டு அங்கேருந்து எஸ் ஆகுண்டா மாப்பிள்ள அப்படின்னு சொல்லிட்டு வந்து எஸ் ஆயிட்டேன். நம்மளால வந்து பார்த்தீங்கன்னா ரஷ் பண்ணி போனாரு. நல்ல வேலை நான் ரஷ் பண்ணி போறேன். கிரேனேட் போடுவேன். கிரேனேட்ல எவனா மாட்டுறானா பார்ப்பேன். கொஞ்ச நேரத்தில் கரெக்டாக ஒருத்தன் மாட்டினா.
மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும் கத்திரி.
பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா நீ ஒருத்தனை நாக் பண்ணிட்டீங்கன்னா அப்படியே ஏறக்கூடாது. அந்த இடத்த கிரேனேட்டை போட்டு அவனுக்கு இது பொண்ணு மாதிரி சோனியா போட்டு இன்னொருத்தனை நாக் ஆகிட்டுக்கிறான். சரி ஓகே, ஒரே கல்ல ரெண்டு மாங்க ரெண்டு பேரும் காலி ஆகிட்டானுங்களா. ஓகேங்க, இந்த இடத்த வந்து பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் கில்லு. நான் விளாடாத போல இந்திக்காரன் தான். டே ட்ரிபிள் கில்லு ஏஸ் அடிக்கிறேன்னு சொன்னாலும் அவனுக்கு புரியாது. சரி ஓகே, நம்ம தான் எப்படியாவது அவனை அடிக்கணும்னு சொல்லிட்டு பயமுள்ள டேமேஜ் பண்ணி வச்சிருந்தா இருந்தாலும் ஹெட்ஷாட் அடிச்சு ஏசா போட்டோம். இந்த இடத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா நான் இல்லைன்னா தோத்துட்டு இருப்பானுங்களா. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடம் என்னடா ரெண்டும் ஒரே மேட்ச் மாதிரி இருக்கு அப்படின்னு மட்டும் கேட்காதீங்க நண்பா. அது ஏட்ராப்பா அதே இடத்தையும் ஊதுக்குது. நான் மேலே கிரேனேட் போடுவேன், இப்போ பார்த்தீங்கன்னா கீழே கிரேனேட் போடுவேன். இந்த இடத்த வந்து பார்த்தீங்கன்னா கிரேனேட் போடுவேன். அதே மாதிரி பாருங்க, எல்லா மேட்சும் கிரேனேட் தான், பக்காவாக கிரேனேட் யூஸ் பண்ணுவேன். அப்படியே அந்த கத்தியை வச்சு ஒக்கா மக்கா குண்டக மண்டக வெட்டி வெட்டுன்னு வெட்ட சோனியா போட்டேன். அவனுக்கு டிமிட்ரி போட்டு ஏச்சினே இருக்கிறானுங்க. நானும் அடிச்சுக்கினே இருக்கிறேன். என்ன அடி அப்பா மொரட்டால இருக்க ஒரு கலவரமே நடந்து போச்சுங்க இந்த இடத்த. நான் வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாக்கே ஆகல. ஏன்னா நம்ம கிட்ட தான் வந்து ஓரியன் பவர் இருக்கே. ஓரியன் பவர் இருக்கும்போது எவன் நாக் பண்ண முடியும், அவ்வளோதான். இப்போ நம்ம டீம்மேட்ல எல்லாம் சேர்த்து போயிட்டாங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அடிப்போம். இவனோட கில் பண்ணா வந்து பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் கில் என்ன வருஷம் தாங்கிறான். இவன் அடிச்சா ஏசு. சரி ஓகே நம்ம மாப்பிள்ள எங்கடா ஓட்டுற போறேன். ஏன்னா நம்ம சோ இது இப்போ என்னடா ஓரியன் போட்டதுக்கு டேமேஜ் ஆயிருக்கும். ஒரே வெட்டு காலி ஆயிட்டா. இந்த இடத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா மாஸ்க் காமிச்சிருக்கோம். நம்ம வந்து கிரேனேட் கிங்குன்னு சொன்னாலும் யாரும் நம்ப மாட்டாங்க. ஆனால் நீங்களாச்சும் நம்புங்க, நான் கிரேனேட் கிங்கு தான்.
வாய்ப்பில்லை ராஜா,
நம்ப மாட்டீங்களே இதை மட்டும். சரி ஓகே விடுங்க. இந்த இடத்த வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப இம்பாசிபிள் இம்பாசிபிள். இதை வாய் வேற உள்ளது பாருங்க. இது மாதிரிலாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாதுங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், ஒருத்தர் கிரேனேட்ல நாக்கானான்னு தெரியல. ஆமாம், கிரேனேட்ல தான் நாக் ஆகிட்டான் திருப்பியும். சரி ஓகே, இருந்தாலும் ரிவ்யூ பண்ணிட்டானுங்க. அங்கே பாருங்க, நான் ஒருத்தன் தான் இருக்கிறேன், ஆப்போனெட்டில் நாலு பேர். இந்த டைமில் நான் சிஎஸ் ரேங்கில் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது ஸ்டாருக்கு மேலே இருக்கிறேன். எல்லாருமே நாற்பது ஸ்டார். அதுவும் வந்து ஸ்டார்டிங்ல எல்லாம் பயங்கரமாக விளையாடுவானுங்க. சீசன் வந்து ஒரு மாதம் ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது ஸ்டார் பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் சீசன் ஸ்டார்டிங்கே நாற்பது ஸ்டார் எல்லாருமே வெறி குண்டு அடிப்பானுங்க. கத்தி வழக்கமான வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ரூமுக்குள்ள கூட்டின்னு போயிட்டு ஊமா குத்தா குத்துறண்டான்னு வீட்டுக்குள்ள கூட்டின்னு வந்துட்டேன். எல்லாரும் வீட்டுக்குள்ள வந்துட்டானுங்க. பாருங்களேன், ஓரியன் போட்டே காலி பண்ணுவேன். டிமிட்ரி போட்டு விட்டா இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா விட்டு வேணா நான் எங்கள் ஒக்கா மக்கா உங்களை எல்லாரையும் ஊமா குத்தா குத்துற நான் வந்து பார்த்தீங்கன்னா ஓரியன் போட்டு எங்கள் ஒக்கா மக்கா அடி அடின்னு அடிக்கிறேன். பயவுல வெட்டி வெட்டு வெட்டுறானுங்க. கசாப்பு கல்ல வேலை பார்த்துருப்பா போல இருக்குது இந்த பொம்பளை. முரட்டு வெட்டா வெட்டுறா. நீ கசாப்பு கல்லனா வேலை பாரு, காலாங்கல்லாம் வேலை பாரு, போடி வீட்டுக்கு, ஏன்னா நானே பெரிய கசாப்பு கடைக்காரண்டி அப்படின்னு சொல்லிட்டு அவனை காலி பண்ணிட்டான் அந்த பொம்பளையை வெட்டி. இவளை பாருங்களேன், துண்டக்கானா துணியாக்கானு ஓடுனுங்கிறான். யாரையும் அவன் முரட்டு வெட்டா வெட்டுறான் அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஒன் டாப் அடிக்கிறான். அடிச்சவனை ஒன் டாப் தான் அடிப்பான் அப்படின்னு மூவ்மெண்ட் கொடுக்குறாராம். அப்படியே அப்படி இப்படி அப்படி இப்படி ஓடி மூவ்மெண்ட் குத்தாரு. நீ என்ன மூவ்மெண்ட் முட்டி சத்த மூவ்மெண்ட் குத்தாலும் ஓரியனை போட்டுருவா அப்படின்னு சொல்லிட்டு ஓரியனை போட்டு அதுக்கப்புறம் இது போட்டு விட்டா. அது பேர் என்ன, இது பேர்ன் ஃபயர். ஓரியனை ஏற்றணும் இல்லையா, ஜோன் வேற பக்கத்தில் வந்துச்சு. ஓடுறா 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 அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் மெடிக்கிட்டு போட்டேன். மெடிக்கிட்டு போட்டு உன்ன போடுறேன்டி அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா மெடிக்கிட்டு ஃபுல்லாக போட்டு விட்டு ஜோன் வேற வந்துச்சு. போடுறா ஓரியன் அப்படின்னு ஓரியன் போட்டேன். இவ்வளோ அடிச்சா ஏசு காட்டிடலாம் மாசம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நானும் அடிக்கிறேன். அவ்வளோ விட்ட மாட்டேங்கிறேன், போடு, அவ்வளோதான் செத்து போயிட்டான். மண்டையிலே ஒரு வெட்டி, தெலுங்கு பிளேயர் போல தான் அடிச்சுக்க நாம் சமணியாச்சு. அவ்வளோதான் நண்பா. அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தே தெரிஞ்சிருக்கும் ஒன் we four எல்லாம் எவ்வளோ கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு. இத்தனைக்கு டிமிட்ரி எல்லாம் போட்டு தப்பிச்சிருப்பேன், எப்போ செத்துருப்பேன். சரி டிமிட்ரின்ற பாருங்க என்ன கேரக்டர், சோனியா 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 அந்த கேரக்டர் போட்டு தான் தப்பிச்சிட்டேன். இந்த இடத்த வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ விசஸ் த்ரீயே வந்துச்சு. ரொம்ப இம்பார்ட்டன்ட் மேட்ச். இந்த இடத்துல எப்படி புய்யா அடிச்சு கொடுக்குறேன் அப்படின்னு மட்டும் பாருங்க. நம்பாலு ப்ரோ நீ தான் ப்ரோ வின் பண்ணி கொடுக்கணும், எல்லாம் மைனஸே ஆயின்னு இருக்கு ப்ரோ அப்படின்னாரு. விடுப்ரா நான் பார்த்துக்கிறேன், நான் இருக்கும்போது உன்னால் தோக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு பல மேட்ச் தோத்துக்கிறேன், அது வேற விஷயம். இப்போ எப்படியாவது அடிக்கணும், சரி இந்த மேட்ச் எப்படியாவது அடிக்கணும் அவர் சொன்னதுக்காகவே மேலே ஏற்றி விடு ப்ரோ என்ன என்னை வந்து கரெக்டாக ஏற்றி விட்டாரு. பெரும்பாலும் மேலே ஏறது பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் மேலே ஏறினா நம்ம கடைசி வரைக்கும் இருக்கணும். ஏன்னா நம்ம மட்டும் நாக் ஆகிட்டோமா மேட்சே முடிஞ்சிடும். போடு, ஐயோ ஏ யாரா அவன் பேசின்னு இருக்கும்போதே நாக் பண்ணுறோம் உங்களுக்கு. இது குளோவால் போட்டு மெடிக்கிட்ட போட்டு ஒக்கா மக்கா ஒன்று அடிக்கிறடான்னு பார்த்தா இது வேலைக்காகாது. நம்ம கடைசி ஜோன் வரைக்கும் மேலே இருக்கணும். ஏன்னா ஸ்டார்டிங்லேயே செத்துறாங்க பாருங்க. சொல்லு நம்ம டீம்மேட்டும் ஒருத்தன் நாக் ஆகிட்டான், அவ்வளோதான், அவனை முடிச்சிருவாங்களா? நம்ம டீம்மேட்டு ரெண்டு பேர் நாக் ஆகிட்டானுங்க. அட்டா பாவீங்களா, ஏன்டா அப்படி இருக்கிறீங்க அப்படியே ரிவ்யூ பண்ணி விட்டானுங்க. நம்மளுக்கு ஹெச்பி கிடையாது. நான் வந்து பார்த்தீங்கன்னா படுத்துட்டேன். ஆஹா இதுக்கு மேலே உக்காந்தா அவ்வளோதான் காலி பண்ணிருவானுங்க. நம்ம டீம்மேட்டுக்கும் ஃபுல்லாக ஹெச்பி கிடையாது, மேட்சே போயிட்டுன்னு சொல்லிட்டு பொறுமையாக வந்து பார்த்தீங்கன்னா அவனுங்க அடிக்காம லாஸ்ட் ஜோன் வரைக்கும் வெயிட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு மேலேயே படுத்துட்டேன் நான். அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரணகாலமாக ஆயிடும் பாருங்க. லாஸ்ட் ஜோன்லலாம் வெறித்தனமாக இருக்கும். சரி கொஞ்ச நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரஷ் பண்ணிட்டானுங்க. ரஷ் பண்ணு ப்ரோ, ரஷ் பண்ணு ப்ரோ நானுங்க. எங்கேருந்து ரஷ் பண்ணுறது? சரி ஓகே கிரேனட்டெல்லாம் போடுறான். அடா பாவீங்களா, அவன் குக் பண்ணி போட்டிருந்தா நேரத்துக்கு நான் செத்தே போயிருப்பேன். அவன் குக் பண்ணி போடாமல் அப்படியே போட்டான். சரி ஓகே இந்த இடத்த வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தரமான ஒரு ஹெட்ஷாட் வைப்பேன் கொஞ்ச நேரத்தில். எங்கே இருக்கிறானுங்கன்னு பார்த்தா அவனுங்க நினச்சிட்டு இருக்கிறானுங்க, டேய் மேலே ஓத்தங்கிறான் எல்லாம் வீட்டுக்குள்ளே வாங்கடா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வீட்டுக்குள்ளே போயிட்டு இருக்கிறானுங்க உஷாரா. சரி வீட்டுக்குள்ளே போனால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு தரமான ஒரு அடி விழும் பாருங்க.
இது impossible impossible, very very impossible. அவன் வந்து வேற யாருக்கும் கிரேனேட் போட்டான். கிரேனேட் போட்டு இப்படி திரும்புற அந்த ஒரு செகண்ட்ல தரமான ஹெட்ஷாட்டு. இதான் டிமிட்ரி போட்டு விட்டான், காப்பாற்றி விட்டான். சரி ஓகேடா மாப்பிள எங்க போயிட்டு போற அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கிரேனேடை குக் பண்ணி போடலான்னு பார்த்தேன். சரி லாஸ்ட் ஜோனுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வச்சுக்கினேன். நம்ம எதிர்பார்த்த லாஸ்ட் ஜோன் வந்துச்சு. சரி ஓகே இதுக்கு மேலே தான் நம்ம திறமையை காட்ட போறோம்டா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நான் பார்த்துருந்தேன். எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா டேமேஜ் ஆகிட்டு இருந்தாங்க. நம்ம டீம்மேட்டுக்கு நூற்றம்பது கொடுத்தேன், ஆனால் வந்து சாவலை, யாருமே டேமேஜ் பண்ணல. சும்மா கொஞ்சம் அடிச்சிருந்தாலே அவ்வளோதான், கேரக்டர் வேற போட்டு விட்டானா, இதுக்கு மேலே கிரேனேட்டை போட்டுற வேண்டியதா அப்படின்னு சொல்லிட்டு கிரேனேட்டை போடுவேன். ஆனால் இந்த வாட்டி கிரேனேட்ல ஒருத்தன் கூட மாட்டல, எல்லாம் உள்ள உஷாராகிறானுங்க, பயங்கரமாக விளாட்றானுங்க இவனுங்க ஜெயிச்சாகணும்னு சொல்லிட்டு. இப்போதாங்க நம்மளுடைய பிளேயிங்க பார்க்க போறீங்க. ஏடபிள்யூ கிங்கு தமிழ்நாட்டிலே அப்படின்னு சொன்னாலும் நம்ப மாட்டீங்க. ஆனால் இப்போ பாருங்க எப்படி அடிக்கிறேன்னு சொல்லிட்டு ஏடபிள்யூல போடு சோனியா போட்டான். சோனியா போட்டாங்கன்னா நாக் ஆயிடுவான் கொஞ்ச நேரத்தில். அவன் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் டேமேஜ் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. ஒரு நூற்றம்பது கொடுத்தா போதும் அவ்வளோதான். நம்ம டீம்மேட்ல எல்லாம் காலி, நான் ஒத்த தான் கீழே பாருங்களேன், அந்த பொம்பளை எங்கேயே பார்த்துதான் போடு ஒரே அடி காலி வின் பண்ணி கொடுத்தாச்சு. எப்படியோ இந்த இடத்த பார்த்தீங்கன்னா நான் இல்லைன்னா ஜெயிச்சிருக்க முடியாது. நிறைய மேட்ச் நண்பா ஒன் we four பண்ணியிருக்கேன். நான் இல்லைன்னா உங்களால் ஜெயிச்சே இருக்க முடியாது. அந்த மாதிரி இம்பாசிபிள் மூவ்மெண்ட் எல்லாம் பண்ணியிருக்கேன். இருந்தாலும் என்ன பண்றது, நம்மளுக்கு பெருசா சப்போர்ட் தான் கிடைக்க மாட்டேங்குது. சரி ஓகே நண்பா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது ரொம்ப ரொம்ப இம்பாசிபிள், இருந்தாலும் நான் செத்து போயிடுவேன் கட்சியில். அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோவில் வந்து என்ன ப்ரோ எல்லா மேட்சும் நீயே ஜெயிக்கிற அப்படின்னு பார்த்துருந்தீங்கன்னா நான் எல்லாம் ஜெயிக்கிற மேட்ச் தான் போடுறேன். மூணு பேர் அடிச்சு நான் எத்தனை வாட்டி ஒருத்தனை அடிக்காம செத்துக்கிறது தெரியுமா ஒன் we ஃபோரில். அந்த மேட்ச் தான் இந்த மேட்ச். கட்சியில் உங்களுக்கு பார்த்தாலே தெரியுங்க. சரி ஓகே நண்பா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம பெரும்பாலும் சண்டே சண்டே தான் வீடியோ போகிறோம். ஏன்னா சண்டே தான் சில பேர் ஃப்ரீயாக இருப்பாங்க, சில பேர் ஒர்க்குக்கு போவாங்க, நிறைய வேலை வெட்டி எல்லாம் இருக்கும் இல்லையா. ஸோ ஃப்ரீயாக இருக்கும்போது நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணுறதுக்காக போட்டிருப்பேன். ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் சேலஞ்சு வீடியோ எல்லாம் போடுறதே கிடையாது. நம்ம பழைய சேனல் போச்சு பார்த்தீங்கன்னா, டெர்மினேட் ஆகி போன சேனலில் எத்தனை சேலஞ்சு வீடியோ போடுவேன், ஒரு நாளைக்கு ஒரு வீடியோ போடுவேன். தரமான சேலஞ்சாக இருக்கும், நிறைய சேலஞ்ச் எல்லாம் போடுவேன் நான். இப்போ நினைச்சா கூட அந்த வீடியோ இருக்குது, நான் அப்படியே கூட அந்த வீடியோ பேசி நான் எல்லாத்தையும் இது பண்ணி தான் வச்சிருப்பேன். அப்படியே நினைச்சா எடுத்து போடுவேன். எதுக்கு பழைய வீடியோ எல்லாம் திருப்பியும் போட்டுக்கினே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு போட பிடிக்கிறது இல்லை. புதுசாக போடணும், அதான் என்னுடைய இதுவே. ஸோ ஓகே நண்பா, முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் புதுசாக சேலஞ்சு பண்ணி அந்த சேலஞ்சை நீங்கள் பண்ணால் உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் ஐநூறுரூபாய் கிவ்வே எல்லாம் வைக்கிறேன். சேலஞ்சு வீடியோ போடுற கூடிய சீக்கிரம். ஸோ ஓகே, இந்த வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தாலும் சரி பிடிக்கலனாலும் சரிங்க, லைக் is comment share எல்லாத்தையும் பண்ணி விட்ருங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலான்னு போகிற சொல்லிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க வீடியோவை தள்ளிட்டு. அண்ட் your வாட்சிங் crime four gamer. Tata bye, see you.